Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருநீரை பத்தின ஒரு அழகான கதை. ஒரு ஊர்ல ஒரு குயவன், அவன் நெத்தி நிறைய விபூதி போட்டுண்டு தன்னோட மண்பானை செய்யறதுக்கு மண்ணை எடுக்க காலங்கார்த்தால கிளம்பிடுவான். மம்முட்டி அப்படி தோல்ல போட்டுண்டு கிளம்பிடுவான். அப்போ ஒரு சின்ன பையன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வேலை இல்லை. அவன் அதிர்ஷ்டம் கெட்டவன்னு தன்னை நினைச்சுப்பான். தான் எங்க போனாலும் நமக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்கிறதே அப்படின்னு தன்னை தானே நொந்துக்கிறான். நொந்துண்டே ஆனா அவன் பொய் பேச மாட்டான். அப்போ அவன் எதிர்க்க ஒரு சிவனடியார் வர்றார். நீங்க அவர் அங்கமெல்லாம் விபூதியை பூசின்னு இருக்கார். ஐயா, நான் உங்களை வணங்குறேங்க, நீங்க எனக்கு தேவையான ஒரு சந்தேகம் இருக்கு என் மனசுல, அதை கொஞ்சம் தீர்த்து வைங்களேன் அப்படிங்கிறான். ஓ, அதுக்கு என்ன, நான் நிக்கிறேன், உன்னோட சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன், என்ன சந்தேகம்னு சொல்லு அப்படிங்கிறார். நான் எங்க வேலைக்கு போனாலும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறா, ஆனா நான் பொய் பேச மாட்டேங்க எஜமானே, ஆனா யாருமே ஏன் எனக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறா, என்னோட கஷ்டம் எப்போ தீரும்? நீங்க இட்டின்னு இருக்கீங்களே இந்த உடம்பு முழுக்க இந்த சாம்பல் திருநீர், அதை ஏன் பூசிக்கிறீங்க அப்படின்னு கேட்கறான். அவ்வளவுதானே, நம்ம உடல் இறுதியில சாம்பலாத்தான் போக போறது. அந்த சாம்பல் எப்ப பார்த்தாலும் நம்ம உடம்புல இருந்தா நீ எப்பவும் நினைப்ப, நாமளும் இறுதியில இந்த மாதிரி தான் போறோம்னு நினைச்சுட்டே நீ தப்பே பண்ண மாட்ட. உன்னோட வாழ்வும் நல்லபடியா சிறக்கும், எல்லாருக்கும் நிறைய அனுகூலம் பண்ணலாம், நிறைய ஆசீர்வாதங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு அந்த சிவனடியார். நீயும் இத பூசிக்கோயேன் அப்படிங்கிறார். இல்ல சாமி, எங்க குல வழக்கப்படி விபூதிய பூசுற வழக்கம் கிடையாது சாமி. சரி, அப்போ விபூதி பூசிக்க வேண்டாம், நீ உன் எதிரில் விபூதி பூசிக்கிண்டு வரவாள பாரு, பார்த்துட்டாலே உனக்கு நல்ல காரியம் நல்லது நடக்கும், எப்போதும் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு இருப்ப அப்படிங்கிறார். அதாவது அவரை போல சிவப்பழமா வரணும் அப்படிங்கிறார். நெத்தி கண்டம் எங்கெங்க அந்த இதெல்லாம் பூசிக்கணுமோ அந்த மாதிரி கிரமப்படி பூசிக்கணும். அவளை நீ பார்த்துட்டேன்னா உனக்கு எப்போதும் மகிழ்ச்சி தான் அப்படிங்கிற. அப்போ இவன் மனசுல நினைச்சுட்டே வரான். சரிங்க எஜமா, நல்லதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை மேலேந்து கீழே வரைக்கும் நல்லா இன்னொரு முறை பார்க்கறான். ஏன்னா பூசினவாளை பார்த்து நீ கும்பிட்டாலே போறோம்னு சொல்லிட்டாரு இல்லையா, சரிங்கிறான். அப்போ அவர் என்ன சொல்றார், நீ இவன் மனசுல நினைச்சுட்டே வரான், இந்த குயவன் ஒருத்தன் தினம் ருத்ராட்சம் மட்டும்தான் போட்டுக்கல சிவனடியார் மாதிரி. சிவனடியார் தலையிலேருந்து கால் வரைக்கும் விபூதியும் ருத்ராட்சத்தோட தான் இருப்பார். இவர்கிட்ட அது மிஸ்ஸிங் ருத்ராட்சம். ஏன்னா குயவன் அவன் மண் எடுக்கிறதுக்கு போயிடுவான். மண் எடுக்க காலங்கார் தலையை மண் எடுக்க போயிடுவான். அப்போ போய் நாம இவர் முகத்தை பார்த்து சேவிச்சுட்டு வந்துடலான்னு இவன் பிளான் பண்றான். குயவன் இருக்கிற வீட்டு பக்கம் போய் நிற்கிறான். காலங்கார்த்தாலேயே போயிட்டான். ரொம்ப நேரம் வெயிட் பண்றான், அவரை காணவே காணோம் குயவனை. அங்க அக்கம் பக்கம் விசாரிக்கிறான், குயவன் அப்பவே சீக்கிரமே போயிட்டாரே அப்படிங்கிறான். அப்போ சரி நம்ம மண் எடுக்கிற இடத்துக்கே போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம், ஆக மொத்தம் அவரோட தரிசனம் இன்னைக்கு வேணும் அப்படின்னுட்டு வேகமா மண் எடுக்கிற இடத்துக்கே போறான். மண் எடுக்கிற இடத்துக்கு போயாச்சுன்னா அவரை மனங்குளிர பார்க்கலாம். தலையிலேருந்து கால் வரைக்கும் அவர் விபூதி இட்டுட்ட இடத்தெல்லாம் தரிசனம் பண்றான். தரிசனம் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த குயவன் மண்ணை மண்ணை தோண்டும் போதே அடியில ஒரு பெரிய பானை ஒன்று கிடைக்கும். அந்த பானை வந்து வெறும் மண்பானை இல்லை, நல்லா தங்கம் நிறைஞ்சிருக்கிற வைரம் வைடூரியம் நிறைஞ்சிருக்கிற தங்கத்தாலான பானை. இந்த பானையை அவன் ஒருத்தனால தூக்க முடியாது, அசைக்க முடியாது. இன்னும் ஒருத்தர் கூட இருந்தா பரவாயில்லையேன்னு அவன் குயவன் நினைச்சுட்டே இருக்கும்போதே இவன் போறான். போகும்போது இவர் நினைக்கிறார், வாப்பா நான் உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அப்படியா அப்படின்னுட்டு இவனும் பார்த்துட்டியா அப்படின்னு குயவன் கேட்கிறார். அவன் குயவன் என்னத்தை பாத்தியான்னு கேட்டான்னா, ஆமாங்க பார்த்தேன் பார்த்தேன்னா இவன் அவரோட நெத்தி விபூதிய பார்த்துட்டு ஆமா பார்த்தேங்கிறான். அவன் நான் எடுத்த இந்த பானையை நீ பாத்தியா அப்படின்னு இவன் நினைச்சுட்டான். அதைத்தான் இவன் பார்த்துட்டான் போல இருக்குன்னு. சரி வா, வந்தது வந்த கீழே இந்த பானையை என்னால தூக்க முடியல, இதுக்கு ஒரு கை கொடு, இந்த பானையை தூக்கி மேலே வைப்போம், அதுக்குள்ளர என்ன இருக்கோ ஆளுக்கு பாதி அப்படிங்கிறார் அந்த குயவன். சரி அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கீழே இறங்கி வரான். அவன் அவருக்கு உதவி பண்றான். அந்த பானையை தூக்கி மேலே வைக்கிறான். வச்சா அதுல வைரம் வைடூரியம் தங்கம் எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் பங்கு போட்டுக்கிறான். விபூதி இட்டுண்டவாள தரிசனம் பண்ணினத்துக்கே நமக்கு இவ்வளவு பலன் கிடைக்கிறதுன்னா, விபூதியை நாமளே பூசிண்டா எவ்வளவு பலன் கிடைக்கும்? விபூதியை பூசிக்கிண்டா என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற துர்நாற்றம் போகும். அதுல இந்த வாசனையெல்லாம் போட்டிருப்பா இல்லையா, அந்த ஜவ்வாது மாதிரி பச்சை கற்பூரம் அதெல்லாம் சேர்த்துருப்பா, கெமிக்கல் இல்லாம. இப்போ இருக்கிற விபூதி கெமிக்கல். நான் சொல்றது ஆர்கானிக்ல ஜவ்வாது கலந்த விபூதி தினமும் பூச உன்கிட்ட இருக்கிற துர்நாற்றம் போயிடும், நோய் கிருமிகள் அண்டாது. அக்கம் பக்கத்துல யாரான ஏதான ஒரு தீட்டோட இருப்பா, அந்த தீட்டுகள் உன்கிட்ட அண்டாது, உன் உடம்பு சுத்தமாகும், வியாதி வராது, ஒழிஞ்சு போயிடும், முகத்திற்கே ஒரு அழகு வந்துடும் விபூதியை போட்டுக்கிட்டு அப்படி இருந்தாலே. ஞாபக சக்தி வளரும். பில்லி சூனியம் வச்சிருந்தா அதெல்லாம் உன்னை அண்டாது. ஞானம் வரும், பாவங்கள் போயிடும், உன்னை பரமனடி சேர்க்கும். கடைசி காலத்துல கரெக்டான இடத்துக்கு போயிடுவ, நல்ல கதி அடைவ. இதத்தான் கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வரே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே. இது திருமூலரோட மந்திரம். திருமூலர் மந்திரத்தை நாமளும் விபூதி தரிக்கும் போது சொல்லணும். நமக்கு என்ன நாமா தெரியறதோ சிவ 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 சிவான்னு சொல்லியே இப்படி குழைச்சு விபூதியை நன்னா பட்டையா போட்டுப்பா. குளிச்சுட்டு வந்த உடனே இந்த வாசனை விபூதியை தடவிண்டாலே எங்கெங்க தடவிக்கணுமோ அந்த கிரம பிரகாரம் அங்கெல்லாம் தடவிண்டு நம்ம சிவத்தியானம் 2 நிமிஷம் உங்களுக்கு பிடிச்ச குலதெய்வமா இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமா இருந்தாலும் சரி வேண்டிண்டா நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு சிவகதி நிச்சயம், பரமனடி நிச்சயம், நல்ல கதி கிடைக்கும். இந்த மாதிரி திருநீர் இட்டுக்கிறதுக்கு எவ்வளவு பலன்கிறத நாம பார்த்துருக்கோம். கோவில்ல போனா விபூதியை இட்டுக்கிறோம், அப்படியே அந்த தூண்ல போட்டுட்டு வந்துடுறோம். அது தப்பு. திரும்ப கோவிலை சுத்தம் பண்றவாளுக்கு கஷ்டம் தானே, அது ஒன்னால ஏன் ஒரு தப்பை செய்யற? அந்த மாதிரி யாரும் யோசிக்கிறதே இல்லை. நம்மள்கிட்ட யாருக்கும் எந்த சிரமமும் கொடுக்கக்கூடாது. விபூதியா இருந்தாலும் சரி, குங்குமமா இருந்தாலும் சரி, கையில ஒரு வேஸ்ட் பேப்பர் எடுத்துக்க வேண்டியது, அதுல போட வேண்டியது. ஓகே, இதுலேருந்தான இந்த ஒரு சின்ன வேலையை எல்லாருமே செய்யலாம். எந்த கோவிலுக்கு போனாலும் நம்ம கையில இருக்கிறத எடுத்துட்டு அதை இல்லை அடுத்து வந்து உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கையில கொடு, அப்போ நீ இட்டுக்கோ அப்படின்னு. நீ இதனால இன்னும் 4 பேருக்கு பிரசாதம் கொடுக்குற. இந்த திருநீற்று பிரசாதம் எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.